Hello friends, welcome to Vennila Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு கப் கேக் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சுலபமாக சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துடலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை இது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். இதுக்கு வந்து மெஷர்மெண்ட் கப்பு தான் சேர்க்கணுன்னு இல்லைங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு பவுலில் அளவுகள் வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஏலக்காய் வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பைன் பவுடராக அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரவை வந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நைஸாக அரைக்க முடியாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்த பிறகு இது கூடவே முட்டைகள் வந்து நம்ம சேர்த்துடலாங்க. மூணு முட்டைகள் வந்து உடச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் சால்ட்டு சேர்த்துடலாம். அப்போ தான் ஸ்வீட்னஸ் வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து ஒரு ரெண்டு டைம் நீங்கள் வந்து விட்டு விட்டு அரைக்கணுங்க. அப்போ தான் நல்லா நைஸாக அரைக்க முடியும். பாருங்கள், பேட்டர்ன் வந்து இந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது. இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற சமையல் சோடா வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பேட்டர்ன் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. அடுத்தது வந்து நம்ம பவுலில் வந்து சேர்த்துட்டு நம்ம பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி மூணு பவுல் வந்து எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஆயில் அல்லது நெய் வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் கிடைக்கும். அதுக்காக பாருங்கள், இதே போல் எல்லா பவுல்லையும் நம்ம வந்து நல்லா ஆயில் வந்து அப்ளை பண்ணிடலாம். எல்லாத்துலேயுமே நெய் தடவியாச்சுங்க. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேட்டர்ன் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துனிங்கன்னா போதும். ஃபுல்லாக வந்து நீங்கள் சேர்த்துடக்கூடாது. கேக் வந்து நம்மளுக்கு பொங்கி வரும்போது வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதனால் அரைக்கப் அளவுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இதில் வந்து நம்ம பால் எதுவுமே ஆட் பண்ணலங்க. முட்டைகள் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். முட்டை வந்து உங்களுக்கு பிடிக்காதுன்னா அதுக்கு பதிலாக கால் கப் அளவுக்கு நீங்கள் தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து மூணு கப்புலையும் சேர்த்தாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதனால் நான் வந்து இன்னொரு கப் வந்து ரெடி பண்ணி அதுலேயும் சேர்த்துக்கிறேன்.
எல்லாத்துலேயுமே அரை கப் அளவுக்கு நம்ம சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. உள்ளே இருக்கிற ஏர் பபிள்ஸ் எல்லாம் வெளியில் வந்துடும். அதுக்காக நல்லா ஒரு டைம் வந்து இதை நல்லா டேப் பண்ணிக்கலாம். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்மளுக்கு வந்து கேக் வந்து ரெடி ஆயிருங்க. சிம்பிளான முறையில் ஒரு கேக் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இது போல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா கொதி வந்த பிறகு நம்ம வந்து கேக் உள்ளே வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இதுக்கு மேலே ஒரு பிளேட் வந்து நம்ம கவுத்திடலாம். இது போல் பிளேட் வச்ச பிறகு அதுக்கு மேலே வந்து நம்ம பவுல் எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. இதே போல் எல்லாத்தையும் வச்சுட்டு இதை வந்து மூடி வச்சு ஒரு டென் மினிட்ஸ்க்கு மட்டும் நீங்கள் பேக் பண்ணிங்கன்னா போதும். சூப்பராக நம்மளுக்கு கேக் ரெடி ஆயிருங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஏர் வந்து சைடில் எதுவும் வராமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. மேலே வந்து டெக்கரேஷனுக்காக நான் வந்து பிஸ்தா கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக உள்ளே சேர்த்துருக்குறேங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், அதுக்காக சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வந்து எந்த நட்ஸ் வேணுமோ அது வந்து ஆட் பண்ணிக்கலாம். பிஸ்தா, பாதாம், முந்திரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது போல் எல்லாத்தையும் நல்லா டெக்கரேஷன் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். டென் மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாங்க. பொதுவாக கேக் செய்கிறதுக்கெல்லாம் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆகுங்க. ஆனால் இந்த கப் கேக் வந்து டென் மினிட்ஸில் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே கேக் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு டூத் பிக் வந்து விட்டு பார்க்கலாங்க. வெந்துருச்சா இல்லையான்னு தெரியும். இது போல் கருவேப்பிலை குச்சி இருந்ததுன்னா அதை வந்து எடுத்து உள்ளே வந்து நல்லா இன்செர்ட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. இதே போல் நம்ம எல்லாத்துலேயும் செக் பண்ணிக்கலாம். எதுலேயுமே கேக் வந்து ஒட்டலைங்க. ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு பேக் ஆயிருச்சு. வெறும் டென் மினிட்ஸ் தான் ஆச்சு. அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து கேக் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து இதை அப்படியே வச்சிடலாங்க. இது வந்து நல்லா முழுமையாக ஆறுன பிறகு இதை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். சப்போஸ் நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வேகலைன்னா இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்கள் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க மூடி வச்சு. எனக்கு வந்து டென் மினிட்ஸ்லேயே நல்லா கேக் வந்து வெந்து வந்துருச்சு. அடுப்பு வந்து லோ ரொம்பவே லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து பேக் பண்ணணுங்க. நம்ம வைக்கிற தீயில தான் இருக்குது இது வந்து எவ்வளோ குயிக்காக நம்மளுக்கு ரெடி ஆகும்னு. அதே மாதிரி ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து கேக் தீஞ்சிரும். அதனால் நீங்கள் வந்து ரொம்பவே லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம கேக்கை வந்து எப்பயுமே பேக் பண்ண ஆரம்பிக்கணும். பாருங்கள், சூப்பராக டிமோல்ட் ஆகி வந்துருச்சு.
இது வந்து நல்லா முழுமையாக ஆறுனதுனால அப்படியே நம்ம கத்தி எதுவுமே வைக்காமல் அப்படியே எடுத்தாலுமே வந்துருங்க. அவ்வளோ சூப்பராக எதுலேயுமே ஒட்டாமல் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். குட்டீஸுக்கெல்லாம் இது போல் கப் கேக் செஞ்சு தரும்போது அவங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலையே டென் மினிட்ஸில் ஒரு கேக் சாப்பிட்ணுன்னா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நான் செஞ்ச இந்த கேக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேங்க. கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வெண்ணிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.